வணக்கம். நீங்க ஒரு இந்தியன் ட்ரேடரா? டாக்ஸ மிச்சப்படுத்த யுஏஇக்கு போலாமான்னு ஒரு யோசனை இருக்கா? அப்போ நீங்க வந்திருக்கிறது கரெக்டான இடத்துக்கு. அடுத்த 5 நிமிஷத்துல இதுக்கான ஒரு தெளிவான ரோட் மேப் உங்களுக்கு கிடைக்க போகுது.
சோ ஒரு இந்தியன் ட்ரேடரா நீங்க டாக்ஸ் சேவ் பண்றதுக்காக எப்படி ஒரு பிளானோட ஸ்மார்ட்டா யுஏஇக்கு மூவ் ஆகுறது? இதுதானே உங்க மனசுல இருக்கிற முக்கியமான கேள்வி. வாங்க, இதுக்கான பதில தான் நம்ம இப்ப அலசி ஆராய போறோம்.
நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல வேலைக்கு போறதா இல்ல சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கிறதான்னு முடிவு பண்ணணும். அப்புறம் எந்த ஊர்ல எந்த ஏரியால கம்பெனியை செட்டப் பண்றது, அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னென்ன, மொத்தமா எவ்வளவு செலவாகும், கடைசியா ரொம்ப முக்கியமா எந்த மாதிரி மலிவான விளம்பரங்களை நம்ப கூடாதுன்னு எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். நீங்க எடுக்க வேண்டிய முதல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு இருக்கு. சொல்லப்போனா உங்களுடைய முழு யுஏஇ வாழ்க்கையோட அஸ்திவாரமே இந்த ஒரு முடிவுல தாங்க இருக்கு. முதல்ல ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம எதுக்காக யுஏஇக்கு போகணும்? அதுக்கு முக்கிய காரணம் இந்த 183 நாள் விதிதான். அதாவது நீங்க ஒரு வருஷத்துல 183 நாளைக்கு மேல இந்தியாவுல தங்கிட்டா, நீங்க உலகத்துல எங்க சம்பாதிச்சாலும் சரி, உங்க மொத்த வருமானத்துக்கும் இந்தியாவுல வரி கட்டியாகணும். இந்த சிக்கல்ல இருந்து தப்பிக்கிறது தான் நம்மளோட முதல் ஸ்டெப். இப்போ உங்களுக்கு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு எம்ப்ளாய்மெண்ட் விசா, இன்னொன்னு சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கிறது. எம்ப்ளாய்மெண்ட் விசா வாங்குறது கொஞ்சம் ஈஸி மாதிரி தெரியும். ஆனா பிரச்சனை என்னன்னா, உங்க வாழ்க்கை முழுக்க உங்க முதலாளிய நம்பித்தான் இருக்கும். நாளைக்கு அந்த கம்பெனி மூடிட்டா உங்க விசா, பேங்க் அக்கவுண்ட், ட்ரேடிங் அக்கவுண்ட்னு எல்லாமே காலி. ஆனா சொந்தமா கம்பெனி ஆரம்பிச்சீங்கன்னா, ஆமா, ஆரம்பத்துல கொஞ்சம் செலவும் வேலையும் ஜாஸ்தி தான். ஆனா கண்ட்ரோல் முழுக்க உங்க கையில இருக்கும். நீங்க தான் ராஜா. சரி, சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கிறதான முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுப்போம். இப்ப அடுத்த கேள்வி, அதை எங்க ஆரம்பிக்கிறது? ஏன்னா இந்த முடிவு உங்க பட்ஜெட்டையும் சரி, உங்க பிசினஸையும் சரி நேரடியா பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
யுஏஇல பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான இடங்கள் இருக்கு. ஒன்னு மெயின்லேண்ட், இன்னொன்னு ஃப்ரீ ஜோன். இப்போ நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் இல்ல ரியல் எஸ்டேட் பிசினஸ் மாதிரி உள்ளூர் மக்களை டார்கெட் பண்றீங்கன்னா மெயின்லேண்ட் உங்களுக்கு தேவைப்படலாம். ஆனா அதுக்கு பெரிய ஆஃபீஸ் கட்டாயம் வேணும், செலவும் ரொம்பவே அதிகம். ஆனா ஒரு ட்ரேடரா உங்க பிசினஸ் எல்லாமே ஆன்லைன்ல தான் நடக்க போகுது இல்லையா? அப்போ உங்களுக்கு ஃப்ரீ ஜோன் தான் 100க்கு 100 சரியான சாய்ஸ். ஏன்னா அங்க தனியா ஆஃபீஸ் தேவையில்ல, செலவும் ரொம்ப ரொம்ப கம்மி.
இந்த ஒரு வரி எல்லாத்தையும் சொல்லிரும் பாருங்க. ஊருக்கு காட்டிக்கணும், துபாயில இருக்கேன்னு பெருமையா சொல்லிக்கணும்னா துபாய்க்கு போங்க. ஆனா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், வரிய மிச்சப்படுத்தணும், செலவை குறைக்கணுங்கிறது மட்டும்தான் உங்க நோக்கமா இருந்தா எந்த ஃப்ரீ ஜோன்ல கம்பெனி ஆரம்பிச்சாலும் ஒண்ணுதான்.
அப்போ துபாய்க்கு பதிலா வேற என்ன நல்ல ஆப்ஷன் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் ராசல் கைமால இருக்கிற RAKZ அதான் கை காட்டுறாங்க. அதுக்கும் சில முக்கியமான காரணங்கள் இருக்கு. முக்கியமா ட்ரேடர்ஸ்க்காகவே அவங்க ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் லைசன்ஸ் கொடுக்கறாங்க. எல்லா வேலையும் ரொம்ப வேகமா நடக்கும். அதுவும் இல்லாம துபாயோட ஒப்பிடும்போது செலவும் ரொம்பவே கம்மி.
ஓகே, இப்ப எல்லா முடிவும் எடுத்தாச்சு. இனிமே செயல்முறைக்கு வருவோம். அதாவது இந்தியாவுல இருந்து பேப்பர் ஒர்க் ஆரம்பிச்சு உங்க கையில Emirates ID card வர்ற வரைக்கும் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குன்னு வரிசையா பார்க்கலாம்.
இது ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தாங்க. முதல்ல உங்க கம்பெனிக்கு ஒரு பேரு, என்ன பிசினஸ் பண்ண போறீங்கங்கிற விவரத்தை கொடுக்கணும். அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள நீங்க இந்தியால இருந்தபடியே உங்க கம்பெனி ரெஜிஸ்டர் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு என்ட்ரி பெர்மிட் வரும். அதை வச்சு நீங்க யுஏஇக்கு போய் மெடிக்கல் டெஸ்ட், கைரேகை எல்லாம் முடிச்சீங்கன்னா அடுத்த சில நாள்ல உங்க கையில புத்தம் புதுசா எமிரேட்ஸ் ஐடி இருக்கும். இந்த எமிரேட்ஸ் ஐடி கார்டு தாங்க ஒரு மாஸ்டர் கீ மாதிரி. இது உங்க கைக்கு வந்துருச்சுன்னா போதும், உடனே நீங்க பேங்க் அக்கவுண்ட் திறக்கலாம், ட்ரேடிங் அக்கவுண்ட் ஆரம்பிக்கலாம், ஒரு லோக்கல் சிம் கார்டு வாங்கி யுஏஇல உங்க வாழ்க்கைய அதிகாரப்பூர்வமா ஆரம்பிச்சிடலாம். சரி, இப்போ எல்லாரும் ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்கிற கேள்விக்கு வருவோம். அதாவது இந்த செட்டப் எல்லாம் பண்றதுக்கு மொத்தமா எவ்ளோ செலவாகும்? வாங்க நேரடியா நம்பர்ஸைய பாத்திரலாம்.
RAKEZ மாதிரி ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான ஃப்ரீ சோன்ல நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களுக்கான ஆரம்ப செலவு கிட்டத்தட்ட 14,000 திர்ஹம் வரும். நம்ம ஒரு காசுக்கு இது தோராயமா ஒரு 3 லட்சம் ரூபான்னு வச்சுக்கோங்களேன்.
இதே செட்டப்ப நீங்க துபாய் ஃப்ரீ ஜோன்ல பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா செலவு நேரா 21,000 திர்ஹம் ஆயிடும். பாத்தீங்களா, கிட்டத்தட்ட 7,000 திர்ஹம் அதிகம். அந்த துபாய்ங்கிற பேரை உங்க அட்ரஸ்ல சேர்க்கறதுக்காக மட்டுமே நீங்க 1 லட்சம் ரூபாய்க்கு மேல அதிகமா செலவு பண்ண வேண்டியிருக்கும்.
இந்த டேபிள பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ரெண்டு பேக்கேஜ்லயுமே ட்ரேட் லைசன்ஸ், 2 வருஷத்துக்கான residence visa, Emirates ID, bank account திறக்க உதவி, இது எல்லாமே இருக்கு. சர்வீஸ் ஒண்ணுதான், ஆனா இடம் மாறுறதால விலை மட்டும் மாறுது. சோ அந்த பிராண்டுக்காக கொடுக்கற விலை தான் அந்த கூடுதல் செலவு.
இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கைக்கு வரோம். நீங்க ஆன்லைன்ல பாக்குற 1 லட்சம் ரூபாயில துபாயில கம்பெனி ஆரம்பிக்கலாம்னு சொல்ற மலிவான விளம்பரங்கள்ல ஒளிஞ்சிருக்கிற ஆபத்து என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
இப்ப யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் வெறும் 7,000 திர்ஹம்ல துபாய்ல செட்டப் பண்ணி தரேன்னு ஒரு விளம்பரம் போடுறாரு. அதுல ஏதோ ஒரு சூக்ஷ்மம் இருக்கணும்ல. அது என்ன ட்ரிக்னு இப்ப நான் சொல்றேன்.
இதுதான் அந்த தந்திரம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்க பேர்ல ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கொடுத்துருவாங்க, ஒரு டிஜிட்டல் பேங்க் அக்கவுண்ட் கூட ஓபன் பண்ணி தரலாம். ஆனா இந்த மொத்த ப்ராசஸ்க்கும் எது முக்கிய காரணமோ அந்த ரெசிடென்ஸ் விசாவும் எமிரேட்ஸ் ஐடியும் அந்த பேக்கேஜ்ல இருக்கவே இருக்காது. இது ரெண்டும் இல்லாம நீங்க எப்படி ஒரு ட்ரேடிங் அக்கவுண்ட் ஆரம்பிக்க முடியும்? சாத்தியமே இல்ல.
இந்த ஒரு விஷயத்தை நல்ல மனசுல பதிய வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ரெசிடென்ஸ் விசாவும் எமிரேட்ஸ் ஐடியும் இல்லன்னா நீங்க யுஏஇல ஒரு வரி குடியிருப்பாளர், அதாவது டாக்ஸ் ரெசிடென்ட் ஆகவே முடியாது. அப்போ அந்த மலிவான செட்டப்பால உங்க பணம் தான் வீணாகுமே தவிர வேற எந்த பிரயோஜனமும் இல்ல.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்ககிட்ட யுஏஇ ரெசிடென்சி இல்லன்னா நீங்க அங்க போனதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடும். அதுக்கு பேசாம இங்க இந்தியாலேயே இருந்து கட்ட வேண்டிய வரிய கட்டிட்டு போயிடலாம். சரிதானே?
இப்போ யுஏஇக்கு போறதுக்கான ஒரு முழுமையான வரைபடம் உங்க கையில இருக்கு. வரி சுதந்திரத்தை நோக்கிய இந்த பயணத்துல உங்களுடைய முதல் அடியை எங்க எடுத்து வைக்க போறீங்க? இந்த தகவலோட நம்பிக்கையா உங்க அடுத்த மூவ பண்ணுங்க.